நடுரோட்டில் ஒரு குழந்தையைப் போல தேம்பி தேம்பி அழும் இந்த மனிதரின் அழுகைக்கு அவரது மகள்தான் காரணம். தந்தையை இப்படி கதறி அழ வைத்த மகளை யாரும் திட்டவில்லை, மாறாக பாராட்டு மழையில் நனைக்கின்றனர். ஏனெனில் மகாராஷ்டிரா மாநிலம் சாங்லி மாவட்டத்தில் உள்ள நவ்கேத் கிராமத்தை சேர்ந்த பிரியங்கா அவரது தந்தை ஆனந்தத்தால் உணர்ச்சி வயப்பட்டு கதறி அழும் அளவுக்கு பெருமை சேர்த்துள்ளார். தனது மகளை ஒரு அரசு அதிகாரியாக்கி அழகு பார்க்க வேண்டும் என்ற இந்த ஏழை விவசாயியின் நெடுநாள் கனவை நிறைவேற்றிவிட்டார் அவரது மகள் Priyanka. Women and child development department எக்ஸாமினேஷனில் பிரியங்கா தான் முதலிடம். இந்த வெற்றி பிரியங்காவின் 8 ஆண்டுகால தொடர்ச்சியான கடின உழைப்பு, போராட்டம் மற்றும் அர்ப்பணிப்பின் விளைவாகும். பிரியங்காவின் தந்தை ஒரு சிறு விவசாயி. குடும்பத்தின் நிதி நிலைமை மிகவும் சாதாரணமானது. இருப்பினும் அவர் தனது மகளின் படிப்பில் எந்த குறையும் வர விடவில்லை. பெற்றோரின் தியாகத்தை புரிந்து கொண்டு கடினமான சூழ்நிலைகளிலும் பிரியங்கா அர்ப்பணிப்புடன் படித்தார். தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு முதலிடம் பிடித்த பிரியங்காவுக்கு ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது கோச்சிங் சென்டர். அந்த நிகழ்வுக்கு பிரியங்காவின் பெற்றோரும் அழைக்கப்பட்டிருந்தனர். விழாவுக்கு வந்த பெற்றோரை சற்று தொலைவிலேயே பார்த்துவிட்ட பிரியங்கா ஓடி வந்து தந்தையை தழுவிக்கொண்டு தனது கண்ணீரால் அவருக்கு நன்றி தெரிவித்தார். மகளின் வெற்றியால் ஏற்கனவே உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருந்த தந்தையும் சிறு பிள்ளையைப் போல தேம்பி அழுதார். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் எந்த இலக்கையும் அடைய முடியும் என்பது கிராமப்புற பெண்களுக்கு ஒரு உத்வேகமாகவும் பிரியங்காவின் இந்த வெற்றி அமைகிறது.